ஒரு அரசாங்கம் ஒன்று அங்கே வந்தது. அது கிராம பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, கிராம சபையாக இருந்தாலும் சரி, ஒன்றிய பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, மாவட்ட பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, அல்லது மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி, மைய அரசாங்கம் இருந்தாலும் சரி, அத்தனை அரசாங்கமும் எங்கே இருந்து அதிகாரத்தை பெறுகிறது என்று சொன்னால் அரசியல் சாசன சட்டத்தில் இருந்துதான் பெறுகிறது. அந்த மூன்று அரசாங்கத்தில் எந்த அரசாங்கமும் உயர்ந்ததும் கிடையாது, எந்த அரசாங்கமும் தாழ்ந்ததும் கிடையாது. ஒவ்வொரு அரசாங்கத்திற்கும் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கிறது, அதை செய்ய வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. ஆனால் இன்றைக்கு இந்த உள்ளாட்சி மட்டும் யார் கையில் இருக்கிறது என்பது என்று பார்த்தால் அது அதிகாரிகளுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலைத்தான் நாம் பார்க்கிறோம். இதற்கு என்ன தேவை என்று சொன்னால் இது அரசாங்கமாக வர வேண்டும் என்று சொன்ன ராஜீவ்காந்தி ஒன்றை சொன்னார். என்ன சொன்னார் என்று சொன்னால், இதற்கு என்ன தேவை என்று சொன்னால், மக்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கிறோம் இந்தியாவிலே. அது எதன் மூலமாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் கிராம சபையின் மூலமாக நடைபெற வேண்டும். அந்த கிராம சபையிலே மக்கள் கேள்விகள் கேட்க வேண்டும், தேவைகள் பற்றி பேச வேண்டும், விவாதிக்க வேண்டும். அவர்களுடைய தேவை என்னவோ அதில்தான் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் செயல்பட வேண்டும். அதற்கான ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இருபத்தைந்து ஆண்டு காலம், முப்பது ஆண்டு காலம் ஆனதற்கு பிறகும் இன்று வரை ஒரே ஒரு மாநிலத்தில் தான் கிராம சபை பற்றிய விழிப்புணர்வை உருவாக்கினார்கள், அது கேரளா. ஆனால் வேறு எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை. அந்த நிலையிலேதான் செல்வராஜ் அவர்கள் இளைஞர்களுடன் சேர்ந்து இந்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, ஒரு கிராமம் முன்னேறுவதற்கு மூன்று நான்கு மிக முக்கியமான காரணிகள் தேவை. ஒன்று, அங்கே சாதி பூசல் இருக்கக்கூடாது. எந்த கிராமம் சாதி பூசல் இருக்கிறதோ அது முன்னேறவே முன்னேறாது. அங்கு யாரோ ஒரு பத்து குடும்பம் முன்னேறும், மற்றவர்கள் எல்லாம் பயனாளி பட்டாளமாக இருப்பார்கள். இன்னொன்று மிக முக்கியமானது, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தேவை, என்ன சிந்தனை வேண்டும் என்று சொன்னால், நம் கிராமம் நம் பொறுப்பு, நம் பள்ளிக்கூடம் நம் பொறுப்பு, நம்முடைய சாலை நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கோயில் நம்முடைய பொறுப்பு, நம்முடைய பொது வளாகம் நம்முடைய பொறுப்பு, நம்முடைய பொதுநிலம் நம்முடைய பொறுப்பு, என் கிராமம் என்னுடைய பொறுப்பு என்கின்ற உணர்வும் பார்வையும் வேண்டும். அந்த பார்வையை யார் உருவாக்குவார்கள் என்று சொன்னால் ஒரு அரசாங்க அதிகாரி உருவாக்க மாட்டார்.
காந்தி சொன்னார் அல்லவா, ஒரு அரசாங்கத்திலிருந்து ஒரு கார் செல்கிறது என்று சொன்னால் கிராமத்தினுடைய மக்கள் என்ன நினைக்க வேண்டும் என்று சொன்னால், ஏதோ நமக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் அரசாங்க காரில் வருகிறார்கள் என்ற மனோபாவத்தில் அவர்களை அணுக வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு நம்முடைய மக்களை எப்படி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், ஏதோ ஒரு அரசாங்க ஊர்தி வருகிறது என்று சொன்னால் உடனே ஒரு வெள்ளைத்தாளை எடுத்து மனு எழுதி மனு கொடுக்கக்கூடிய மனுதாரராக வைத்திருக்கிறோம். யாராகவில்லை என்று சொன்னால் குடிமக்களாக அவர்கள் இல்லை, பொதுமக்களாக இருக்கிறார்கள், பயனாளிகளாக இருக்கிறார்கள், வாக்காளர்களாக இருக்கிறார்களே அன்றி அவர்கள் யாராக இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய சுதந்திர நாட்டில் வாழக்கூடிய ஒரு குடிமக்களாக, பொறுப்பு மிக்க குடிமக்களாக இல்லை என்பதைத்தான் அது காட்டுகிறது. அந்த சூழலை மாற்றுவதற்காக வந்ததுதான் இந்த பஞ்சாயத்து அரசாங்கம். இந்த பஞ்சாயத்து அரசாங்கத்திற்கான விழிப்புணர்வை எங்கே உருவாக்கினார்கள் என்று சொன்னால், இன்னொன்றையும் மறந்துவிடக் கூடாது. இந்த கிராம சபை மூலமாக செல்வராஜ் அவர்களும் அவர்களுடைய நண்பர்களும் ஏற்படுத்திய மிகப்பெரிய மாறுதல் என்பது இந்த கிராமத்திற்கானது மட்டுமல்ல, அவருடைய காணொளி காட்சி என்பது இந்தியா முழுவதும் இன்றைக்கு பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், மக்களை கேள்வி கேட்க தயார் செய்திருக்கிறார்கள், விவாதிக்க பழக்கி இருக்கிறார்கள், பிரச்சனைகளை பேசுவதற்கு பழக்கி இருக்கிறார்கள். மறந்துவிடக் கூடாது, உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியது, ஒரு அருமையான தீர்ப்பு வழங்கியது. இதுவரை மக்கள் எல்லாம் தங்களுடைய தேவை தண்ணீர் வரவில்லை என்று சொன்னால் என்ன செய்வார்கள்? குடங்களை எடுத்துக்கொண்டு சாலைக்கு செல்வார்கள். சாலையிலே ஓடக்கூடிய வாகனங்களை மறைப்பார்கள். அடுத்த நிமிடத்தில் கலெக்டர் வருவார் அல்லது தாசில்தார் வருவார், அன்று தண்ணி கொண்டாந்து கொடுத்து விடுவார்கள். இதற்கு பெயர் என்ன என்று சொன்னால் நாய்ஸ் என்று சொல்வார்கள். ஒலி எழுப்புவது, கலகம் பண்ணுவது, அவ்வளவுதான். ஆனால் சட்டப்படி இன்றைக்கு அரசியல் சாசனத்தின் மூலமாக ஒரு கிராம சபையை உருவாக்கி அங்கே நீங்கள் விவாதியுங்கள், இதை பற்றி ஏன் தண்ணீர் வல்ல வரவில்லை என்று விவாதியுங்கள், அது எப்படி தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்பதை முடிவெடுங்கள், அந்த முடிவெடுத்ததை அரசாங்கத்திற்கு சொல்லி செய்ய சொல்லுங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இது மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், வீதியிலே நின்ற நீங்கள் வீதியிலே போடக்கூடிய கூச்சல் என்னவாக மாறுகிறது என்றால் அதிகாரத்தோரனுடைய தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறது. எங்கே என்று சொன்னால் அரசியல் சாசன சட்டத்தால் உருவாக்கப்பட்ட கிராம சபையில் மறந்து விடார்கள். அதைத்தான் செல்வராஜ் அவர்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டு இந்த கிராமத்திலே நடத்தினார். அதுதான் இன்றைக்கு காணொலி காட்சியாக இந்தியா முழுவதும் பரப்பப்படுகிறது. இதோ இருக்கிறது அதிகாரம். அந்த அதிகாரம் என்பது உண்மையான அதிகாரமா என்று சொன்னால் ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கிறது. அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவென்று சொன்னால், ஒரு கிராம சபையில் ஒரு தீர்மானத்தை ஒரு கிராம சபை போடுகிறது.
அந்த போட்ட தீர்மானத்தை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், இது ஒரு பெரிய கம்பெனி, மாநில அரசாங்கத்தினுடைய உத்தரவை பெற்று வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, நீ கிராம சபையில் தீர்மானம் போட்டால் என்ன, அதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை, ஆகையினாலே நீ எங்க வேண்டுமானாலும் சென்று என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார். அவர் உடனே ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை அணுகினார். அவர் சொன்னார், இதுதான் அரசியல் சாசன சட்டம் சொல்லியிருப்பது, முடிந்தால் உன்னால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியுமா என்று கேட்கிறார். நான் உதவி செய்கிறேன். அந்த பஞ்சாயத்து தலைவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார். சுப்ரீம் கோர்ட்ல போய் கேச போடுறார். அப்ப மத்திய அரசுக்கு அந்த உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்கிறது. கிராம சபை என்று ஒன்று உருவாக்கி இருக்கிறார்களே, அந்த கிராம சபை அரசியல் சாசன சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டதாக இருக்கிறது, அதற்கு என்ன வலு இருக்கிறது, அது எடுத்த முடிவு என்பது அறுதியானதா உறுதியானதா என்பதை நீங்கள் விளக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு அறிவிக்கிறது. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுகிறது? கிராம சபை என்பதை அரசியல் சாசன சட்டத்தின் மூலமாகத்தான் உருவாக்கி இருக்கிறோம், அதற்கு அந்த மாநில சட்டம் என்ன அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அதிகாரத்திற்கு உட்பட்டு அந்த கிராம சபை முடிவெடுத்திருந்தால் அதை மாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது என்று எழுதி உச்சநீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்து விட்டது. உச்சநீதிமன்றம் அதன் அடிப்படையிலே ஒரு தீர்ப்பினை வழங்கியது. என்ன தீர்ப்பு என்று சொன்னால், ஒரு மாநில அரசு சட்டம் போட்டு இந்த கிராம சபைக்கு என்னவெல்லாம் அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறதோ அதற்கு உட்பட்டு அந்த கிராம சபை முடிவெடுத்திருந்தால் அதை மாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது என்று தீர்ப்பு வழங்கியது. அது மட்டுமல்ல, இந்த கிராம சபை என்பது நோக்கம் என்று சொன்னால் வரக்கூடிய நிதிக்கு வேலை என்ன என்று பேசுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், இந்த பஞ்சாயத்து சட்டம் எதற்காக வந்தது என்று சொன்னால், என்னுடைய கிராமம் எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய கிராமத்திற்கு என்னுடைய கிராமத்தை பாழ்படுத்தக்கூடிய எந்த தொழிற்சாலையும் வரக்கூடாது என்று கிராம சபை முடிவெடுத்தால் அது உறுதியானது, அறுதியானது, மறந்துவிடக்கூடாது. ஒரு கிராமத்தை பற்றிய கனவு யாருக்கு இருக்கும் என்று சொன்னால் இந்த கிராமத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு இருக்கும். என்னுடைய கிராமம் என்பது சுத்தமாக இருக்க வேண்டும், சுகாதாரமாக இருக்க வேண்டும், என்னுடைய கிராமத்து குழந்தைகள் நல்ல கல்வியை பெற வேண்டும், என்னுடைய கிராமத்தினுடைய நீர்நிலைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், என்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பொது சொத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், என்னுடைய கிராமம் எந்த நேரத்திலும் பசுமையாக இருக்க வேண்டும், என்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும், அவர்களுடைய தேக ஆரோக்கியம் பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எல்லா மேம்பாட்டு செயல்பாடுகளிலும் பங்காளிகளாக இருக்க வேண்டும், பங்கேற்பாளர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற கனவை யார் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், டெல்லியில் இருக்கக்கூடியவரோ சென்னையில் இருக்கக்கூடியவர் அல்லோ அல்லது மதுரையில் இருக்கக்கூடியவர் அல்ல, இந்த கம்பூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கனவை உருவாக்குவதற்கான, அந்த கனவு பற்றி விவாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பை தான் இந்த கிராம சபையில் தந்தார்கள். மறந்து விடாதீர்கள்.
ஜப்பானை பற்றி சொல்லுவார்கள், உலகத்திலேயே குழந்தை வளர்ப்பில் மிகச்சிறந்த நாடு என்று எதை சொல்லுவார்கள் என்றால் ஜப்பானியர்களை சொல்லுவார்கள், ஜப்பான் நாட்டை சொல்லுவார்கள். இது எதற்காக சொன்னது என்று சொன்னால், இரண்டாவது உலக போருக்கு பிறகு அந்த ஜப்பான் நாட்டு மக்களிடம் புத்தி புத்த மத போதகர்கள், ஜென் புத்திஸ்ட் அவர்கள் எல்லாம், அவர்கள் என் போல பேண்ட் போட்டிருப்பாங்க, அவங்க மொட்டை அடிச்சிருக்க மாட்டாங்க, ஒரு சாதாரண மனிதனை போல இருப்பார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு விஷயம், அருமை நண்பர் அவர்கள் அழகாக குழந்தைகளுக்காக பேசினார். மிக முக்கியமானது என்னவென்றால், குழந்தைகள் என்பவர்கள் பங்காளர்கள். இந்த இந்த கூட்டத்திலே அவர்களும் காது கொடுத்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஏதோ அவர்கள் வாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், அது வேறு. இன்றைக்கு பாலர் சபை என்று கிராம சபை ஒன்று கூடுகிறது. இவர்களுடைய பிரச்சனை என்ன, இதை கேட்பதற்காக கிராம சபை கூடுகிறது. தமிழகத்திலே மறந்து விடாதீர்கள், இந்த கிராமத்திலே பாலர் சபையை கூட்ட முடியும், பெண்களுக்காக ஒரு கிராம சபையை கூட்ட முடியும். அதற்கெல்லாம் கிராம சபையில் வழிவகை இருக்கிறது, சட்டத்தில் வழிவகை இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். மிக முக்கியமானது என்னவென்றால், அந்த பெண்களிடம் சொல்லுகிறார்கள், அமெரிக்கர்கள் நம்மை தோற்கடித்து விட்டார்கள், நம்மளை அழித்து விட்டார்கள், இவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல குழந்தைகளை பெற்று வளருங்கள் என்று சொன்னார். குழந்தை வளர்ப்பது எப்படி? நாம வளர்க்கிறோம், குழந்தை வளர்ப்பது என்னவென்றே தெரியாது. அது வளர்கிறது, உடல் வளர்கிறது, அதற்கு மேல் அதனுடைய மூளை வளர்ந்ததா? அந்த குழந்தை ஊட்டச்சத்துடன் இருக்கிறதா? அந்த குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி என்பது வளர்கிறதா? அந்த குழந்தை எப்படி பெற்றெடுக்கப்பட்டது? அது உண்ணக்கூடிய உணவு சத்தான உணவா? அது சத்தான உணவை எடுத்தால், அது ஆரோக்கியமாக இருந்தால் அதனுடைய மூளை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அப்ப மூளை வளர்ச்சி சிறப்பாக இருந்தால் நன்கு படிக்கும். ஆக நன்கு படித்தால் இந்த சமூகத்துக்கு அது சொத்தாக மாறும். ஒருவேளை அந்த குழந்தை படிக்கவில்லை, படிக்க தெரியவில்லை என்று சொன்னால் அது என்னவாக மாறும் என்றால் இந்த சமுதாயத்திற்கு சொத்தாக மாறாது, மாறாக அது வேதனையாக மாறும், அது ஒரு பாரமாக மாறும். இதைத்தான் நாம் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நான் செல்வராஜ் அவர்களை பாராட்டுவது என்னவென்று சொன்னால், மிக அற்புதமான வேலை. குழந்தைகளுக்கு பணி செய்வது, குழந்தைகளுடன் உரைய பேசுவது, குழந்தைகளை பக்குவப்படுத்துவது. இன்றைக்கு எது நடைபெறவில்லை என்று சொன்னால், பள்ளிக்கூடத்திற்கு குழந்தைகளை அனுப்பிவிட்டு அவர்களெல்லாம் சிலிக்கான் வேலிக்கு போகக்கூடியவர்களாக உருவாக்கி தர வேண்டும் ஆசிரியர்கள் என்று நினைக்கிறார்கள். பெற்றோர்களாக நாம் குழந்தைகளுக்கு என்ன செய்திருக்கிறோம் என்பதை பற்றி யாரும் கவலைப்படவில்லை, யாரும் சொல்லித் தரவில்லை. ஆக குழந்தை வளர்ப்பது எப்படி என்பதை சொல்லிக் கொடுப்பது யார் என்று சொன்னால், நம்முடைய கிராமத்திற்கு நாம் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மறந்து விடாதீர்கள், வளரிளம் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அனிமியா இருக்கிறது அல்லவா, அதை விட ஒரு கொடிய நோய் இருக்க முடியாது. அப்படி அந்த பெண்கள், வளரிளம் பெண்களுக்கு அந்த அனிமியா என்ற இரத்த சோகை என்ற நோய் இருக்குமே ஆனால் அவர்கள் பெற்றுத் தருகின்ற, அவர்கள் திருமணமான பிறகு கூட அவர்கள் பெற்றுத் தருகின்ற குழந்தை ஆரோக்கியமாக வளராது. மறந்து விடாதீர்கள். இவற்றையெல்லாம் சொல்வது யார்? அமெரிக்கர்கள் வந்து சொல்வார்களா? ஜப்பானியர்கள் வந்து சொல்லுவார்களா? அல்லது ஆங்கில நாட்டிலிருந்து வந்து சொல்லுவார்களா? இவற்றையெல்லாம் யார் சொல்ல வேண்டும் என்றால் விவரம் புரிந்த இளைஞர்கள், விவரம் புரிந்த பெரிய மனிதர்கள் கிராமங்களிலே கிராம சபையிலே இவற்றை பற்றியெல்லாம் விவாதிக்கப்பட வேண்டும். நம்முடைய பள்ளிக்கூடத்தில் கல்வி எப்படி இருக்கிறது, நம்முடைய வளரிளம் பெண்கள் எப்படி எல்லாம் இருக்கிறார்கள், ஆரோக்கியமாக இருக்கிறார்களா, சிறப்பாக இருக்கிறார்களா? திருமணம் செய்து கொடுக்கின்ற பொழுது ஒரு வளரிளம் பெண்ணுக்கு நாற்பத்தி ஐந்து கிலோ எடை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் கருவுறுகின்ற சமயத்திலே ஒரு பத்து கிலோ என்பது அதிகப்படும், ஐம்பத்து ஐந்து கிலோவாக மாறும். இவற்றை பற்றிய புரிதல் நமக்கு இருக்கிறதா? தண்ணீர் இருக்கிறது. தண்ணீரை இந்த சமூகம் தான், உலகத்திலேயே இந்த சமூகம் தான் தண்ணீரை இறைவனாக மதித்த சமூகம். ஆனால் இந்த சமூகத்தில் தான் அது என்னவென்றே தெரியாமல் பாழ்படுத்தி விட்டு இன்றைக்கு நாம் எங்கே இருக்கிறோம் என்று சொன்னால் தண்ணீரை தேடி அலைகின்றோம். தண்ணீர் யாருக்கானது? சமூகத்திற்கானது. ஆனால் இன்றைக்கு தண்ணீர் யாரிடம் இருக்கிறது என்றால் சந்தையிடம் இருக்கிறது. இந்த சூழல் யாரால் உருவானது என்று சொன்னால் எழுபத்தைந்து ஆண்டு காலம் நாம் என்னவாக இருந்து விட்டோம் என்று சொன்னால் அரசாங்கம் ஏதாவது கொண்டு நமக்கு போடும், அதை வாங்கிக் கொண்டே இருக்கலாம், பயனாளியாக இருக்கலாம் என்கின்ற சூழலில் வாழ்ந்ததனுடைய விளைவாகத்தான் நமக்கு இந்த கெதி வந்திருக்கிறது. ஆகையினால் இதை மாற்றுவதற்கான சூழல் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பஞ்சாயத்தில் இருக்கிறது, உள்ளாட்சியில் இருக்கிறது. அந்த உள்ளாட்சி என்பதும் தலைவரை சுற்றி அல்ல, அல்லது அங்கே பணிபுரியக்கூடிய கிளார்க்கை சுற்றி அல்ல, அல்லது உள்ளாட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களை சுற்றி மட்டுமல்ல. உள்ளாட்சி என்பது யாரை அடித்தளமாக கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம சபை உறுப்பினர்களை கொண்டிருக்கிறது. மறந்து விடாதீர்கள். அரசியல் சாசன சட்டத்தில் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்று ஒன்று இருக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர். அதே போல அரசியல் சாசன சட்டத்தில் என்ன இருக்கிறது? மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்று ஒன்று இருக்கிறது, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள். அதே போல ஒன்று இருக்கிறது அரசியல் சாசன சட்டத்தில், மறந்து விடாதீர்கள். கிராம சபா மெம்பர்ஸ், இதுவும் அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கிறது. நீங்கள் கிராம சபாவில் ஒரு மெம்பராக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் என்ன சொன்னால் கருது எடுக்கப்படுமோ, சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுவது எப்படி காது கொடுத்து கேட்கப்படுகிறதோ, அதே போல கிராம சபை உறுப்பினரும் அரசியல் சாசன சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு பதவி என்பதை மறந்து விடாதீர்கள். அதற்கான ஒரு விழிப்புணர்வை தமிழகத்தில் ஏற்படுத்திய மிக பெருமை செல்வராஜ் அவர்களையும் அவருடைய குழுவையும் காணும். மற்றும் மறந்துவிடக் கூடாது. சில நேரங்களிலே நான் பேசுகின்ற பொழுது கம்பூர் கம்பூர் என்று சொல்லுவேன். அவர்கள் எங்கே இருக்கிறது அந்த கம்பூர் என்று சொல்லுவார்கள். அங்கே எழுநூறு பேர் கூடினார்கள்.
ஐநூறு பேர் கூடினார்கள், அறுநூறு பேர் கூடினார்கள் என்று சொன்னால் அப்படியும் நடக்கிறதா என்று சொல்வார்கள். ஏனென்றால் நாம் கிராம சபையை வடைக்கும் டீக்குமாக ஒரு மன்றமாக மாற்றிய ஒரு நாடு இந்த நாடு. இங்கேதான் அந்த கிராமத்தில் கூடக்கூடிய சாதாரண மக்கள் கூட எப்படி பேச வேண்டும், எப்படி கேள்விகளை கேட்க வேண்டும், நம்முடைய அரசு அதிகாரிகளை எப்படி மதிக்க வேண்டும், இவர்களெல்லாம் நம்முடைய எதிரிகள் அல்ல, நமக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள், இவர்களிடம் நாம் வேலை வாங்க வேண்டும், நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர்களை அணுக வேண்டும். ஆகையினாலே அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை இந்த கிராம சபையில உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பக்குவப்பட்ட கிராம சபையை உருவாக்கி தந்த பெருமை இந்த இளைஞர்களுக்கு உண்டு. இன்றைக்கு தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் குழுவாக இவர்கள் இருக்கிறார்கள். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை பாராட்ட வேண்டும். இன்றைக்கு இந்த பறம்புமலை பாதுகாப்பு குழுவிலிருந்து இதற்காக இந்த நாட்டாமைகள் பெரியவர்கள் அத்தனை பேரும் இந்த பாராட்டை தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கிராமம் ஒட்டுமொத்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பாராட்டை தெரிவிக்கிறார்கள். ஆகையினாலேதான் எனக்கு பல்வேறு பணிகள் இருந்த போதும் கூட நான் பல நேரத்திலே செல்வராஜ் அவர்களுடன் விவாதிப்பது உண்டு, பேசுவது உண்டு. இன்னொன்று, இன்றைக்கு செல்வராஜை தெரியாத அரசியல் கட்சிகள் தமிழகத்திலே இல்லை, மறந்து விடாதீர்கள், மறந்துவிடக் கூடாது. செல்வராஜை தெரியாதவர்கள் என்றால் என் மூலமாக பல எம்பிக்களுக்கு சொல்லுகிறேன், இங்கே ஒரு முன் உதாரணம் இருக்கிறது பாருங்கள், நீங்கள் கம்பூரை பாருங்கள் என்று பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல ஹக்கீம் இருக்கிறார் அல்லவா, அவர் அற்புதமான வேலையை செய்து கொண்டிருப்பார். அவரிடம் நான் சொல்வது உண்டு, ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை நம்முடைய கிராமத்தில் என்ன நடைபெறும் என்று சொன்னால், ஒன்று, நீங்கள் வலுவாக இருக்க வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் ஒரு நான்கு ஐந்து குடும்பம் சேர்ந்து கொள்ளும், கிராமத்தையே பிரிக்கும், ஜாதியாக பிரிக்கும், கட்சியாக பிரிக்கும். நான் அற்புதமான கிராமங்களை இன்றைக்கு தமிழகத்திலே பார்த்து வருகிறேன். ஜாதியை கடந்த கிராமங்கள், கட்சிகளை கடந்து கிராமத்திற்கு கிராமத்து முன்னேற்றம் என்ற கிராமங்களை பார்த்து வருகிறேன். அப்படிப்பட்ட கிராமத்தில் அப்படிப்பட்ட கிராமத்தில் ஒன்றாகத்தான் நான் கம்பூரையும் பார்க்கிறேன். ஜாதிகளை கடந்து, மதத்தை கடந்து, கட்சிகளை கடந்து கிராம முன்னேற்றம் என்பதை இந்த உலகுக்கு அறிவிக்கிறார்கள். இதுதான் முன்னுதாரணம், எங்களை பின்பற்றுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆகையினால் இதற்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய இந்த கிராமத்து மக்கள், பஞ்சாயத்து, கிராம சபை உறுப்பினர்கள், இந்த இளைஞர்கள் அத்தனை பேரையும் நான் மனமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இந்த வாய்ப்பினை தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.